ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி kadai chicken ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் நல்லா ஹீட்டான உடனே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, முந்திரி பருப்பு இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போது வரமிளகாய் போடுறேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதையும் வறுத்துக்கலாம். இது மாதிரி எண்ணெய் இல்லாமல் நல்லா ட்ரையாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. 2 தக்காளி இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சிடலாம். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கோங்க. 2 வெங்காயம் இது மாதிரி நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா குட்டியாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வதங்கட்டும். இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்க்குறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுதை இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ இது நல்லா வதக்கிடலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன். இப்போது சிக்கனை போட்டுக்கோங்க. 1 கிலோ சிக்கன் போடுறேன். நல்லா இந்த மசாலாலையே ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. அதையும் இதோட நல்லா வதக்கிடுங்க. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப் தண்ணி ஊற்றுறேன். சிக்கனை ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. மல்லி இலை இது மாதிரி தூவி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், சிக்கன் நல்லா வெந்துருச்சு, நல்லா சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு குடமிளகா பிடிக்கும்னா குடமிளகாவும் பெரிய வெங்காயமும் குட்டியாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு இறக்க போகிற டைமில் சேர்த்துட்டு கிளறி விட்டு இறக்கிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு. Thank you.